Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். sani peyarchi 2025 ரிஷபத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் rishabam உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிரன். சுக்கிரனுக்கு மிக நெருங்கிய நட்பு ரீதியான கிரகம் வந்து சனி. உங்களுக்கான இந்த பயிற்சி காலகட்டம் அப்படிங்கிறது லாப சனியாக வராரு. மார்ச் 29 நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அடுத்த 2.5 வருட காலங்களுக்கு உங்களுக்கு லாபங்களை கொட்டி தரப்போகிறார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். குறிப்பாக உங்களுக்கு அந்நிய பாஷை பேசுபவர்களால் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்க பெறப்போகிறீர்கள். அது சனியினால் மட்டும் கிடையாது, ராகுவினால். ஏன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டில் ராகு பயிற்சியாகி வரப்போகிறார். அது ஏப்ரல் மாதம் நிகழும். அடுத்தது குரு பயிற்சியுமே நிகழும். அது வந்து மே மாதம் நிகழும். ஸோ அடுத்தடுத்த முக்கியமான கிரக நிகழ்வுகள், கிரக நகர்வுகள் அப்படிங்கிறது இருக்கவே போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு கை கொடுத்து உங்களுடைய செல்வாக்கை மட்டுமல்ல, உங்களுடைய பண பலத்தையுமே வந்து அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சென்ற பாதைகளை நினச்சி நீங்கள் மனம் உருகி நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருந்துடக்கூடாது. ஏன்னா இந்த 11ஆம் வீட்டு சனி அப்படிங்கிறது வந்து லாப சனியாக வருவதனால் உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பல முனைகளில் இருந்து கிடைக்கப்பெறுவீர்கள். ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ஒரு முறை தான் கதவு தட்டும். அந்த வாய்ப்பு கதவை தட்டும் போதே பயன்படுத்திக்கிறவங்க தான் புத்திசாலிகள். இந்த காலத்தை மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு அது கிடைக்கல, இது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதுல அர்த்தமே கிடையாது. ஸோ இதை முறையாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சரி, எந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், புதிய மனிதர்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வருவாங்க இந்த காலகட்டத்தில். அதற்காக அதிகப்படியான பணத்தை அவர்களை நம்பி முதலீடு செய்ய வேண்டாம். உங்களுக்கு வரவங்க அவங்க தான் பணம் தரணுமே ஒழிய நீங்கள் வந்து அதிகப்படியாக இதுலேயும் போய் முதலீடு பண்ணீங்கன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் மாட்டிக்குவீங்க. இந்த சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுதல் இல்லைங்கிறது ஆயிடுச்சு. ஆனால் கூடவே இந்த ராகு கேதுல கேது வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துருக்காரான்னு கேட்டால் கிடையாது. அவர் 4ஆம் வீட்டிற்கு போயிருக்காரு. அவர் குடும்ப ரீதியாக ஏதாச்சும் சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணுவார். அது வந்து ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து மைண்டை வந்து வேலை செய்யாமல் ஏதோ ஒரு யோசனையில் நீங்கள் போய் காசை இழந்துருவீங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. அந்த அடுத்து வரக்கூடிய 2.5 வருடம் அப்படிங்கிறது சனியினால் பெரிய பாதிப்புகள் கிடையாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுக்கிர கஷேத்திரங்களான ஸ்ரீரங்கமோ திருப்பதிக்கோ நீங்கள் சென்று வரலாம். குறிப்பாக திருச்சானூர்னு சொல்லக்கூடிய பத்மாவதி தாயார் சந்நிதிக்கெல்லாம் நீங்கள் சென்று வருவது உங்களுடைய பாசிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு பெரிய நிறுவனத்திற்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னா அது இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீர்கள். அது உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு மோட்டிவேஷனை தரும், உந்து சக்தியை தரும். அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணி பெரிய லெவலுக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாகவே இது அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொத்து சேர்ப்பதற்கு இது ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இதற்கு முந்தைய இந்த 2025ற்கு முன்னாடியே இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக ஃப்ரூட்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சொத்து அமைஞ்சிரும். 2024 கடந்து வரும் பொழுதே அதற்கான ஒரு ஃபவுண்டேஷனை நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சொத்துங்கிறது அமைஞ்சிரும் இந்த சனி பெயர்ச்சி காலத்தில். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.